Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். ஒரு விவேகியானவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆரத-, ஆதாரமாய் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அந்தபடியே புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியால் படியினால் உங்கள் ஜபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். இன்னைக்கு இது ப-, படிக்கும்போது நான் ஒன்னே ஒன்றுங்க ஈஸியா நான் சொல்றேனே, ஒரு புருஷன் தான் மனைவி கூட இருக்கும்போது விவேகத்தோடு நடந்துக்கணும், ஞானமா நடந்துக்கணும். உங்க பலவீன பாண்டம் தான் வேதமே சொல்லியிருக்கிறது. அப்போ நீங்க உங்க மனைவி கூட வேகம், அஹ், விவேகமா நடக்கும்போது உங்களுடைய ஜப வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், அதுல எந்தவித தடைகளையும் நீங்க பார்க்க முடியாது. நீங்க விவேகத்தோடு நடக்கல, ஞானமாய் நடக்காம நீங்க ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு நீங்க இப்படியே உட்கார்ந்துட்டு குடும்பத்தை கவனிக்காம விட்டீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாகவே கணக்கு கேட்பார். முதலாவது நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இருக்கணும், கர்த்தர் இருக்கணும், ரெண்டாவது நம்மளுடைய குடும்பம் இருக்கணும். ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண தெரியணும். ஈனோக்க பாருங்களேன், அவரு எ-, எத்தனை வருஷம் இந்த உலகத்துல இருந்தாரோ குடும்பத்தையும் கவனித்தார், கர்த்தரோடும் அவர் சஞ்சரித்து வாழ்ந்தார். இன்னைக்கு ஆண் புருஷர்களே, இதை பார்த்து கொண்டிருக்க அண்ணா, அக்கா, அக்காவா இருக்கட்டும், நான் உண்மையிலேயே சொல்றேன், உங்களுடைய குடும்பத்தை நடத்துகிறதுக்கு ஒரு விவேகம் தேவை. ஏன்னா உங்க குடும்பத்துல நடத்துகிறதுக்கான அந்த விவேகமான அந்த ஞானம் இல்லைன்னா குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், ஜபத்துக்கு தடை, ஆலயத்துக்கு போகிறதுக்கு தடை, ஊழியத்துக்கு தடை, வெளியே போகிறதுக்கு தடை. அதை தான் ஆண்டவர் அழகா சொல்றாரு, புருஷர்களே நீங்க விவேகமாய் நடங்க. உங்க மனைவி பலவீன பாண்டம் தான், அது எல்லாருக்கும் தெரியும். அதை புரிந்து கொண்டு அதை அறிந்து கொண்டு நீங்க விவேகத்தோடு நடக்கும்போது உங்களுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் இருக்காது, உங்க மனைவியையும் கர்த்தருக்குள்ள நடத்துகிறதற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? என்னடா புருஷர்களை மட்டும்தான் சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. மனைவிகளே, நீங்களும் விவேகமாய் நடந்து கொள்ளுங்கள். கணவன் சொல்லுகிறது எதற்காக சொல்லுகிறார், ஏன் சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொண்டு நடக்கும்போது அநேக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை தவிர்த்து அண்டர்ஸ்டாண்டிங் நிறைவேற நிலவுகிறதற்கு அது பாத்திரமாய் இருக்கும். சோ விவேகத்தின் ஆவியை கர்த்தரிடத்துல கேட்கலாமா? நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பிற்கிளாஸ் வாக்கியத்தை நீரங்கள் தந்தீரே, உமக்கு நன்றி.
புருஷர்கள் குடும்பத்தை நடத்துகிறதற்கு ஆண்டவரே விவேகத்தின் ஆவி தேவை. ஆண்டவரே விவேகமாய் நடக்கும்போதுதான் ஆண்டவரே மனைவியையும் புரிந்து கொள்ள முடியும், பிள்ளைகளையும் புரிந்து கொள்ள முடியும். உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் உமக்கு கொடுக்க வேண்டிய செயல்களையும் அவர்கள் செய்யவும் முடியும், கொடுக்கவும் முடியும் ஆண்டவரே. அதே போல மனைவிகளும் தன்னுடைய புருஷர்களுக்கு ஆண்டவரே இணங்கி நடக்கிறவர்களாகவும் விவேகத்தோடு ஆண்டவரே புருஷர்கள் என்ன டெக்ஸ்ட்ல என்ன கான்டெக்ட்ல அவங்க பேசுறாங்களோ அவைகளை உணர்ந்து செயல்படுகிறவர்களாகவும் அவர்களும் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம். எத்தனை பேர் ஆண்டவரே நீங்க கொடுத்த குடும்பத்தை பார்க்காமல் மற்ற காரியங்களை செய்து கொண்டு இருக்கிற குடும்பத்தை அழித்து கொண்டிருக்கிறாங்களோ, வீணான பிரச்சனைகளை கிளப்பி கொண்டிருக்காங்களோ, இயேசுவின் நாமத்தினால அவர்களுடைய மனம் மாறட்டும். விவேகத்தின் ஆவினால நிரப்புங்க ஆண்டவரே. கொடுத்திருக்கிற குடும்பத்தை உண்மையை நடத்துகிற புருஷர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. தன்னை ஆண்டவரே குடும்பத்தை ஆண்டவரே தன்னுடைய கணவனையும் பிள்ளைகளையும் நம்பி கொடுத்திருக்கீங்க, அந்த மனைவியானவளும் விவேகத்தோடு நடந்து பிள்ளைகளையும் கணவனையும் பார்த்து கொள்ள ஆண்டவரே அவர்களை சேவிக்க, அவர்களை உமக்குரிய வழியில நடத்துகிற ஒரு தாயாய் ஆண்டவரே மனைவியாய் அந்த மகள் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. விவேகத்தின் ஆவியினால எங்களை நிரப்புங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே. அநேகருக்கு குடும்பத்தை நடத்த தெரியலன்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும், ஞானம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. குடும்பத்தை நடத்தக்கூடிய ஞானத்தினால நீங்க நிரப்புங்க. அந்த விவேகத்தின் ஆவினால நிரப்பும் போது நிச்சயமாகவே ஆண்டவரே விழுந்த கூடாரம் நிலை பெற்றிருக்குமே ஆண்டவரே. அப்பா நீங்க உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.